வணக்கம். சித்ரா பௌர்ணமி அன்று சாலைகளை ஆக்கிரமித்து தற்காலிக கடைகளை அமைத்தால் கடைகளில் உள்ள பொருட்கள் பறிமுதல் செய்யப்படும். சித்ரா பௌர்ணமி அன்று விஐபி தரிசனம் ரத்து. 20 இடங்களில் தற்காலிக பேருந்து வசதிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தகவல். திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமி அடுத்த மாதம் 11ஆம் தேதி இரவு 8.47 மணிக்கு தொடங்கி மறுநாள் 12ஆம் தேதி இரவு 10.43 மணி வரை நடைபெறும். இந்த நிலையில் திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமி கிரிவலம் மேற்கொள்ள வெளி மாவட்டம் மற்றும் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா உள்ளிட்ட வெளி மாநில பக்தர்களும் சுமார் 35 லட்சத்திலிருந்து 40 லட்சம் பக்தர்கள் கிரிவலம் மேற்கொள்வார்கள் என மாவட்ட நிர்வாகம் சார்பில் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளான குடிநீர், கழிவறை வசதிகள், பேருந்து மற்றும் ரயில் போக்குவரத்து வசதிகள், தற்காலிக பேருந்து வசதிகள், தற்காலிக வாகன நிறுத்த வசதிகள் உள்ளிட்ட பலவற்றை மேற்கொள்ள மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று திருவண்ணாமலை மாட வீதிகளில் மற்றும் கிரிவல பாதைகளில் மாவட்ட ஆட்சியர் தர்ப்பகராஜ் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சுதாகர் மற்றும் அதிகாரிகளும் இன்று காலையில் தீவிர ஆய்வுகளை மேற்கொண்டார்கள். குறிப்பாக திருவண்ணாமலையை சுற்றி 20 இடங்களில் தற்காலிக பேருந்து நிலையங்களும், 25 இடங்களில் வாகன நிறுத்த வசதிகளும், கழிவறை, குடிநீர் வசதிகளும் மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் கிரிவலம் செல்ல 35 லட்சத்திலிருந்து 40 லட்சம் பக்தர்கள் வரக்கூடும் என்பதால் மாட வீதிகள் மற்றும் கிரிவல பாதைகளில் தற்காலிக கடைகள் அமைத்துக் கொண்டிருக்கும் நபர்களை அமைக்க கூடாது எனவும், அவ்வாறு அமைக்கும் கடைகளில் உள்ள பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அவை ஏலத்துக்கு விடப்படும் என்றும், பொருட்கள் திருப்பி தரப்பட மாட்டாது என்றும், சித்ரா பௌர்ணமியன்று அண்ணாமலையார் திருக்கோவிலில் பக்தர்கள் விரைவாக சுவாமி தரிசனம் செய்ய உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக நீண்ட வரிசையில் பல மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்யும் நிலையை மாற்றி விரைவாக சுவாமி தரிசனம் மேற்கொள்ள உரிய நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் என்றும், தற்பொழுது கோடை காலம் என்பதால் கோடை வெப்பத்திலிருந்து பக்தர்களை காக்கும் வகையில் நிழல் பந்தல்கள், குடிநீர், நீர் மோர் மற்றும் மருத்துவ வசதிகள் மேற்கொள்ள உரிய நடவடிக்கைகள் எடுப்பதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். விஐபி தரிசனம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட ஆட்சியர் தர்ப்பகராஜ் தெரிவித்திருக்கிறார்.
பேசும்போது எடுத்தாலும்
எப்படி கட் பண்ண தெரியல.
பாஸ் இல்லைங்க. இல்லைன்னா அனுப்பும்போது ஆடியோ கட் பண்ணுங்க.
DSP before Chitra Pournami, that too May 7th or 8th. ஆமா சார், இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க, ஒர்க் கம்ப்ளீட் ஆகும், கிரானுலர் மண்ணு மாதிரி
போயிட்டு அந்த எலஃபண்ட் சமாதி பார்த்துட்டு அங்கே உள்ள இந்த இது வந்து அப்படியே அது வரையும் வர்றாங்க.
இப்படி போகுது.
இப்படி போகுது.
ரைட்டு. இதெல்லாம் அப்ரூவ்டா? நீங்களே இப்படி வச்சா எப்படிங்க நடப்பாங்க?
இது மாதிரி இந்த பக்கம் ரோடு
வச்சிருந்தா எடுங்க எடுங்க எடுங்க.
உள்ள வைப்பா, உள்ள வை.
இது அடுத்த தடவை வச்சா எவிக் பண்ண சொல்லுவாங்க. இங்க பாருங்க, எவிக் பண்ணா பணம் திருப்பி தர மாட்டாங்க. எடுங்க, அங்க அடிக்கிட்டு இருக்கீங்க. மக்கள் எப்படி நடக்கிறது? ஏங்க
ரெண்டு பக்கமும் இதை பண்ணிடுறாங்க.
பண்ணி விட்டுருவோம். அடிக்கடி எம்மி இன்னைக்கே ஆரம்பிச்சு விட்டுருவேன், வெயிட் பண்ண வேண்டாம். ஆனா பொருளை திருப்பி கொடுத்தீங்க, எடுத்து கொண்டு போய் உங்க ஆபீஸ்ல வைங்க. அப்பதான் திருப்பி வைக்க மாட்டாங்க.
இந்த
அளங்க, உள்ளேயும் ரோடு போகுதுன்னா தூக்கி உள்ள வைக்க சொல்லுங்க. எடுத்து உள்ள வைங்க. எடுங்க எல்லாத்தையும். இல்ல ரோடு அது வரையும் எனக்கு தெரியல, நீங்க தான் சொல்லணும் எனக்கு.
பவுண்டரி வரைக்கும் வருது சார். பவுண்டரி அந்த காம்பவுண்ட் வரைக்கும்
அந்த ஷீட் வரைக்கும்.
வீட்டு வரைக்கும்.
அப்ப எடுத்து உள்ள வைங்க ஐயா, எடுங்க. இப்ப பொருளை எடுத்துட்டு போயிடுவாங்க, அப்புறம் திருப்பி கொடுக்க மாட்டாங்க, உங்களுக்கு நஷ்டம். எம்மி
சரிங்க சார், பண்ணிடுறேன் சார்.
ப்ராப்பர் அது ஒன்னா பொருள் வச்சிருக்காங்கல்ல, மினிமம் ஒரு 5000 6000 எடுத்துட்டு போயிட்டா திருப்பி கொடுக்க முடியாது. அப்பதான் போயிடும் நினைச்சு வைக்க மாட்டாங்க. அன்னைக்கு லாஸ்ட் தானே அவங்களுக்கு. நீங்க ஒரு ரூட் சார்ட் போட்டிருக்கீங்க, ஒவ்வொரு ரூட் சார்ட்டுக்கும் ஒரு வெஹிக்கிளுக்கும் ஒரு ரூட் சார்ட் இருக்கு, கரெக்டா?
என்ன என்ன என்ன
அந்த ரூட் சார்ட்டுக்கு அந்த வெஹிக்கிளுக்கு பாயிண்ட் ஒதுக்கிருக்கீங்க, பாயிண்ட்டுக்கு டைம் இருக்கு. அதுதானே பண்றீங்க. இது என்ன ரூட் சார்ட்டு, வெஹிக்கிள் என்ன, டைம் என்ன? ரைட்டு. எத்தனை மணிக்கு போவீங்க? 7:30 to 8:30 சொல்லக்கூடாதுங்க. டைம் 10-15 நிமிஷத்துக்கு. இதெல்லாம்
பார்த்துலாம்.
புரியல.
சித்ரா பௌர்ணமிக்கு எப்படி இருக்கும் அது? பேசுங்க. இல்லையே உங்களுக்கு. அப்புறம் எங்க கொடுத்துருக்கீங்க? அம்மா மறுபடியும் வச்சா எடுத்துருவாங்கம்மா, பொருள் போயிடும் உங்களுக்கு. இந்த டால்டா மாதிரி என்ன ஒண்ணு சொல்லுவாங்களே, அது இதுவா?
இல்லை சார், அதை வச்சிருக்காங்க, அதை வச்சிருக்காங்க சார்.
இதுவா? இது எதுல செய்யறது? யார் செய்யறது? இது நெய்யே கிடையாதுமா, எனக்கு தெரியுமா. யார் செய்யறது?
சார்
எங்க வாங்குறீங்க நீங்க?
கை உள்ளாடாதண்ணா மகேஷ் அண்ணா.
ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரை டைப் பண்ணுங்க. இதை எடுத்துருவாங்க. இதை சீஸ் பண்ணுங்க. மேனேஜர் சீஸ் பண்ணுங்க, எடுங்க. திருப்பி பொருளை கொடுக்காதீங்க. அது உங்க கடை தானே, கோயில்ல ஒதுக்கி இருக்காங்க தானே, ஏன் கீழே வைக்கிறீங்க? சொல்லிட்டு இருக்கிற மறுபடியும் நின்னுகிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
செந்தில் தான் ஏலம் விட்டுக்குமா உள்ள வைக்க சொல்லுங்க. மிச்சம் எல்லாம் உள்ள போயிடணும்.
உள்ள இல்லைன்னா ஏலத்தை கேன்சல் பண்ணுங்க.
இந்த மாதிரி டெர்மினேட் பண்ணிடுறேன்.
ஏசி உள்ள வரலன்னா டெர்மினேட் பண்ணி விட்டுட்டு புது ஆள் எடுத்துக்கிறேன்.
ஓகே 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 செந்தில் பார்த்துட்டு இன்னைக்கு உள்ள எல்லாத்தையும் கிளியர் பண்ணி உள்ள வச்சார். பங்கு உள்ளதா இருக்கணும், அந்த ரோடுக்கு வெளியே எதுவும் வரக்கூடாது.
ரோடு எது வரையும் இருக்கு? படியா படிக்கு மேலேயா? ரோடை என்ஷூர் பண்ணுங்க. நாளைக்கு டெர்மினேட் பண்ணுங்க. எங்க?
நல்லா இருக்கு சார் பேக்ரவுண்டு.
கரெக்டாக நிறுத்தலாண்ணா.
கோபுரம் மலை.
ஏய், வீடியோ போட்டுட்டேண்ணா. ஓகேவா? போதுமா?